அன்பர்களே, எங்கும் பாடுகின்ற நம் தமிழ்நாட்டின் தமிழ்த்தாய் வாழ்த்திலே 5 அடிகள் மறைக்கப்பட்டு தமிழையும் தமிழனையும் தலைநிமிரச் செய்யக்கூடாது என்கின்ற மிகப்பெரிய சதி நடந்துள்ளதை தங்களுக்கு தெரியுமா? நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே தெக்கணமும் அதிச்சிறந்த திராவிட நல் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே. பல்லுயிரும், இதுதான் மறைக்கப்பட்ட பகுதியிலிருந்து, பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கினும் ஓர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல். யாருங்க? நம்ம அண்ணாமலையார் சிவபெருமான சொல்றாருங்க சுவாமி. எல்லா உலகங்களையும் படைத்து காத்து அழித்து மீண்டும் உருவாக்கக்கூடிய முக்கண் மூர்த்தி நம் சிவபெருமானை அண்ணாமலையாரை குறிப்பிடுறார் சுந்தரம் பிள்ளை அவர்கள். மேலும் எல்லையறு பரம்பொருள், எல்லையில்லாத பேரின்ப ஆனந்த சிவபெருமான் முன் இருந்தபடி இருக்கிறார். எப்போ அவர் குழகனா இளமையா இருப்பார். அதுபோல கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்து ஒன்று பலவாய் ஆயிடினும் ஆரியம் போல். இது தமிழ் இத்தனை மொழிகளை பெற்றெடுத்துச்சு. எது? தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு. ஆனால் ஆரியம் ஒரு மொழியும் பெற்றெடுக்கலை. உலகத்தில் அதை தாய்மொழியை கொண்டவர்கள் யாரும் இல்லை, எழுத்து வழக்கம் இல்லை. அப்படிப்பட்ட வடமொழி சமஸ்கிருதம் உலக வழக்கே ஒழிந்து போயிடுச்சுன்னு சொல்லி மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை சொல்றாருங்க. ஆனால் தமிழ் அப்படி இல்லை. எப்படி சிவபெருமான் இன்னைக்கும் குழகனா இளமையா இருக்காரோ அதுபோல இத்தனை மொழிகளை பெற்றெடுத்தும் உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே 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 என்று நாம் 3 முறை சொல்லுறோமே. அந்த தமிழுக்கு அவர் எழுதிய, ஆசிரியர் எழுதிய அந்த அடிகள்லேருந்து ஒரு 5 அடிகள் மறைக்கப்பட்டிருக்க உண்மையை உங்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் அந்த பதிவை போடுறேன். அன்பர்களை, நினைத்த போது அடியேன் உளம் கொதித்தேன், கண்ணீர் வடித்தேன், அண்ணாமலை நினைத்து ஏங்கினேன், பெருமானே என்ன இது என்று கெஞ்சினேன், உருகினேன். அதே உணர்வு உங்களுக்கும் வர வேண்டும் என்று இப்பதிவை இடுகிறேன். மீண்டும் நாம் போராடி அந்த அடிகளையும் சேர்த்து நாம் பாட வைக்க வேண்டும் எல்லோரையும் என்று தங்கள் பொன்னா திருவடிகளுக்கு விண்ணப்பம் வைத்து கொண்டு தமிழ்நாட்டு அரசுக்கும் விண்ணப்பம் வைத்துக் கொள்கின்றேன், அதிகாரிகளுக்கும் விண்ணப்பம் வைக்கின்றேன் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.